கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் ஆராதிக்கிற எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவர் மனிதனைப் போல் எங்களை பார்க்கிறாரா? இல்லை, அவர் மனிதனைப் போல் எங்களை பார்ப்பவர் அல்ல. ஏனென்று சொன்னால் மனிதன் எங்களை பிரித்து பார்க்கிறான். அவன் ஒரு சில நேரங்களிலே நாங்கள் பணக்காரரா ஏழையா பெரியவரா சிறியவரா என்று சொல்லி அவன் எங்களை ஆராய்ந்து பார்க்கிறான். ஆனால் எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் அப்படி இல்லை. அவர் எல்லோரையுமே ஒன்றாய்த்தான் பார்க்கிறார். அப்ப நாங்கள் ஒரு மனிதனிடம் போய் நாங்கள் ஒரு உதவி கேட்கிற பொழுது கூட அவன் எங்களை புறம்பே தள்ளி விடுகிறான், எங்களுக்கு முடியாது என்று சொல்கிறான். ஆனால் எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் அப்படி இல்லை. அவர் நாங்கள் என்ன கேட்டாலும் எங்களுக்கு கொடுக்கிறார். அவர் எல்லோரையுமே ஒன்றாய் பார்க்கிறார். அப்ப நாங்கள் இன்றைக்கு வேதத்திலிருந்து நாங்கள் பார்க்கிற பொழுது உபாகமம் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரவுமான தேவனுமாய் இருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. ஹல்லேலூயா. அப்ப எங்களுடைய தேவனாகிய கர்த்தர், எங்களுடைய ஆண்டவர் பட்சபாதம் அவர் பார்க்கறதில்ல. அதே போல பரிதானம் என்று சொன்னா நாங்கள் ஒரு மனிதனிடம் ஒரு உதவி கேட்கிற பொழுது அவன் எங்களிடம் ஒன்றை எதிர்பார்ப்பான், அதாவது காசு பணத்தை எதிர்பார்ப்பான் இல்லையா? ஆனா எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் பொன்னோ பொருளோ காசோ பணமோ எதுவுமே கேட்கறது இல்லை. நாங்கள் ஒரு உதவி என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரிடம் விண்ணப்பம் வைக்கிற பொழுது அவர் எங்களுக்கு அதை இலவசமாகவே தருகிறார். அதுதான் இந்த பரிதானம். அப்ப மனிதன் அப்படி இல்லை. நாங்கள் ஒரு உதவி கேட்கிற பொழுது அவன் எங்களிடம் லஞ்சம் கேட்கிறான் இல்லையா, பணம் கேட்கிறான். ஆனா எங்களுடைய தேவனாகிய கர்த்தர், எங்களுடைய ஆண்டவர் அப்படி அல்ல. அவர் எல்லோருமே ஒன்றாய் பார்க்கிறார். இன்றைக்கு சின்னவரோ பெரியவரோ ஏழையோ பணக்காரனோ நல்லவனோ கெட்டவனோ எல்லோரையுமே எங்களுடைய கர்த்தர் ஆண்டவர் ஒரு கண்ணாய் பார்க்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அப்ப நாங்க இன்றைக்கு மனிதனைப் போல எங்களுடைய தேவன் அல்ல, தேவனைப் போல எங்களுடைய மனிதர்கள் அல்ல. அப்ப நாங்க இன்றைக்கு மனிதனிடம் போய் மன்றாடுவதை விட எங்களுடைய தேவனிடம் நாங்கள் போய் மன்றாடுகிற பொழுது எங்களுக்கு சகலமும் நன்மை கிடைக்கும். அவர் நன்மை செய்கிறவராக இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார், மகத்துவம் உள்ளவராக இருக்கிறார், பயங்கரமான தேவனாகவும் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்திருக்கிறார். இந்த அண்ட சராசரத்தையும் ஆளுகிறவர் அவர். அவர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார் எங்களுடைய கர்த்தர். அப்ப நாங்கள் எங்களுடைய விண்ணப்பங்களை, எங்களுடைய தேவைகளை நாங்கள் அவரிடம் கேட்கிற பொழுது அவர் எங்களுக்கு எல்லாவற்றையும் அவர் தருகிறவராக இருக்கிறார். அவரிடம் எந்த ஒரு பட்சபாதமும் கிடையாது, எந்த ஒரு பரிதானமும் கிடையாது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.